நா.முத்துக்குமார் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து one of my most favourite lyricist. அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அவர் கூட. எப்படி அஹ், எல்லா- அஹ், அவரோட லிரிக் ரைட்டிங்கை நான் எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னா, என்னோட பாடல்கள் மட்டும் இல்லை, எல்லா பல மியூசிக் டைரக்டர்ஸோட பாடல்களை அவர் எழுதும்போது அவ்வளோ அழகாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுவேன், சார் இவருக்கு பண்ண பாட்டு சூப்பராக, அதில் எப்படி எழுதுங்க. அது முக்கியமாக love songs and heart touching songs எல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்திருப்பார் அவர். அதே மாதிரி இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தானு சார் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து திருப்பி இன்வைட் பண்ணார். அதுதான் அவர் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. வந்துட்டு ப்ரீமியருக்கு இன்வைட் பண்ணார். பட் ஆனால் அந்த டைமில் எனக்கு வைசாக்ல என்னோட ஒரு கான்சர்ட், பெரிய கான்சர்ட் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள்லாம் வைசாக் போயிருந்தோம். கரெக்டாக அன்னைக்கு சென்னையில் இல்லை. ஸோ ப்ரீமியர் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ரிலீஸ் ஆன அப்புறம் எனக்கு எல்லாம் ஃபுல்லாக ரீல்ஸ் டேக் பண்ணி வந்துட்டே இருக்கு, இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும். அதை பார்த்தாங்க. நாங்கள் ரிஹர்சல்ஸ் பண்ணுறோம், ஒரு பக்கம் பார்த்து சந்தோஷமாகவும் இருக்கு, இன்னொரு பக்கம் பொறாமையாக இருக்கு. ஐயோ நம்ம இந்த தியேட்டர் போக முடியலையே, இதில் நம்ம இருக்க முடியலையே, இந்த விழாவில் இந்த செலிப்ரேஷன் நம்ம இருக்க முடியலேன்னு. அதில் ஒரு ஒன்று மட்டும் என்னால் மறக்கவே முடியல. வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும் நானன வீடு செல்ல சூரியனும் அடம் பிடிக்குமே, இந்த ஒரு லைனை அவ்வளோ ரீல்ஸு. ஆமாம், முத்துக்குமார் சார் அவர் அவர் வந்து அடுத்தது சொல்ல வரேன் நான். ஆக்சுவலாக கரெக்டாக சொன்னீங்க. ஸோ இந்த லைன் வரும்போது வீதியுலா நீ வந்தால் அஹ், தெருவிளக்கும் கண்ணடிக்கும் அப்படின்னு வரும் விஜய் சார். அதுக்கு வெயிட் பண்ணி தியேட்டர்ல கரெக்டாக லைட் வந்து பிளிங்க் பண்ணி விடுறாங்க, ஆன் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கு வந்து திருப்பி பயங்கரமான அப்ளாஸ் இந்த கமலா தியேட்டர் அண்ட் ரோஹிணி தியேட்டரில். இது அவங்க அந்த தியேட்டர்ஸ்க்கெல்லாம் நான் மறுபடியும் நானும் ஒரு மியூசிஷியனாக, மியூசிக் கம்போசராக அண்ட் ஒரு சினிமா ரசிகனாக வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா சினிமாவை வந்து அவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஒரு சீனு, ஒரு ஒரு டைலாக், ஒரு ஒரு பாட்டு, அந்த பாடலில் ஒரு ஒரு வரியும் ரசிக்கிறது மக்கள் மட்டும் இல்லை, அந்த ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர்லேருந்து அந்த சினிமா தியேட்டர் ஓனர்லேருந்து அது ரசிச்சாதான் சினிமா வந்து இப்படி நீண்ட காலம் ஆஹ், வாழுது, வாழ்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இப்படி இப்போ வந்து ஓடிடி ஸ்ட்ரீமிங்கு ஃபோன்லேயே படம் பார்க்குற காலம் வந்தப்புறமும் ஒரு ரீ ரிலீஸ்க்கு இந்த மாதிரி மக்கள் வந்து தியேட்டரில் டிக்கெட்டே இல்லாமல் போய் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த பேஷனேட்டாக தியேட்டர் நடத்துகிற ஓனர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. அடடா இன்னைக்கு தான் இந்த படம் வந்து நிஜமா ரிலீஸ் ஆயிருக்கு ஆயிருக்குமே ஆயிருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ அந்த மாதிரி ஆம், விஜய் சாருக்கு மறுபடியும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு பாடலையும் அப்புறம் அவரோட லுக்கு, அவரோட அழகு, அதில் ஒரு லைன் வரும், நீங்கள் <laughs> டேட்டர் வச்சது அந்த சின்ன ஒரு பாப்பா சொல்லுவோம்ல, உங்கள் ஸ்மைல் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு, அது வரும்போது ஓன்னு கிளாப்ஸ் அடிக்கிறாங்க. அப்புறம் வாடி வாடின்னு சொன்னால் ஸ்டெப்ஸ் ஆடுறாங்க, ஆம், கண் மூடினா ஆடுறாங்க, குண்டு மாங்கன்னா ஆடுறாங்க, அஹ் அதோட அதில் வர்ற காமெடி டைலாக் எல்லாம் சொல்கிறாங்க சிங்க்ல. ஸோ இதெல்லாம் இந்த செலிப்ரேஷன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் விஜய் சார் ரொம்ப ரொம்ப நன்றி sir. It was an amazing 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 experience every time that I I work with you or we work with you. We all உங்க கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த ஸ்வீட் மெமரிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படியும் இருந்துகிட்டே இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு படத்தை எப்பயுமே லைஃப் டைம் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு படத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார். அண்ட் ஜெனிலியா, அந்த டைமில் I think lot of films நான் பண்ணுற நிறைய படத்தில் ஜெனிலியா இருப்பாங்க. பொம்மரில்லு, அப்புறம் அதே தமிழையும் பண்ணல சந்தோஷ் சுப்ரமணியம், அப்புறம் சச்சின், இதில் ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க அவங்க. அந்த மியூசிக் ஏற்ற மாதிரியே இருப்பாங்க அவங்களும். <laughs> ஸோ ஜெனிலியாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்ன சிங்கர், இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் பண்ணுறோம். ஆக்சுவலி ஜூனியர்னு சொல்லிட்டு தெலுங்கு அண்ட் கன்னடாவில் ஒரு படம். அதில் ஒரு மிக முக்கியமான இது வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஜெனிலியா நடிக்கிற ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So I would love to wish Genelia all the very best for come back and திருப்பி I think she's gonna rock. All the best Jenny. அதுபோல் இதில் இருந்த எல்லாருக்குமே நான் மறுபடியும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் முக்கியமாக நா.முத்துக்குமார் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து one of my most favourite lyricist. அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அவர் கூட. எப்படி அவரோட லிரிக் ரைட்டிங்கை நான் எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னா, என்னோட பாடல்கள் மட்டும் இல்லை, எல்லா பல மியூசிக் டைரக்டர்ஸோட பாடல்களை அவர் எழுதும்போது அவ்வளோ அழகாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுவேன், சார் இவருக்கு பண்ண பாட்டு சூப்பராக, அதில் எப்படி எழுதுங்க. அது முக்கியமாக love songs and heart touching songs எல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்திருப்பார் அவர். அதே மாதிரி I had a great time working with. அவரோட என்ன ஸ்பெஷாலிட்டினா, சார் ஒரு பாட்டு நம்ம ஒர்க் பண்ண சொன்னோன்னே சார் ஸ்டூடியோ வந்துட்டுமா அப்படின்னு வந்துடுவார். அவர் டியூன் அனுப்ப சொல்லி கேட்க மாட்டார். டியூன் அனுப்பிட்டுமா, இல்லை இல்லை நான் வந்துடுறேன்னு அப்படியே உட்காருவார். எப்படி நான் ஏதோ இவர் மாதிரி கை கட்டிட்டு ஸ்கூல் பிள்ளை மாதிரி உட்காருவார். டியூன் பாடுங்கன்னு நான் பாடிட்டே இருப்பேன், அவர் எழுதிட்டே இருப்பார். இப்படி தான் எல்லா பாட்டுமே பண்ணோம். அப்படிப்பட்ட நா.முத்துக்குமார் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் அவர் எப்பவுமே எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருப்பார். அண்ட் நம்ம இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். அதே போல் ஜீவா சார் பற்றி ரொம்ப முக்கியமாக சொல்லணும். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இருக்குது இந்த படம். ஏன்னா Jeeva sir one of the legendary, one of the most legendary camera cameramans that we have. We ஹேவ்னு ஏன் சொல்கிறேன்னா அவரோட ஒர்க் எப்பயுமே நம்ம கூட இருக்கும், அதனால் we have தான் அது. ஸோ இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஜான் சார் வந்து சில விஷுவல் எல்லாம் எனக்கு காட்டுவார். வந்தப்போ சில பார்ப்போம், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்போது இந்த பாட்டு ஷூட்டிங் போயிருக்கு. எது இப்போ நான் பாடினது கண்மூடி திறக்கும் போது, அதுக்கு அது அதுதான் அதோட ஸ்டோரியை. அந்த பாட்டு போகும்போது ஜென்ரலாக என்னென்னா, நான் கம்போஸ் பண்ணப்போ என் வாய்ஸ்லேயே இருக்கும். ஃபைனல் வாய்ஸ் பண்ணுற வரைக்கும் அதை ட்ராக்காக பாடி வச்சிருப்பேன். ஏன்னா என்னோட ஃபீல் என்னன்னு சிங்கருக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் ஃபீல் பண்ண ஜென்ரலாக எல்லா மியூசிக்ஸ் அதான் பண்ணுவோம், பாடி வச்சிருவோம். ஃபைனலாக வந்து இதை யாரை வச்சு பாட வைக்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நான் அதான் சாமியிலேருந்து அவர் இவர் இவருன்னு சொல்லிட்டு நிறைய யார் புதுசாக இருக்கும் இதுக்குன்னு. ஸோ இது வந்து ஷூட்டிங் போச்சு. ஷூட்டிங் முடிய அப்புறம் ஒரு நாளைக்கு தானு சார் திடீர்னு ஸ்டுடியோக்கு வந்தார். தானு சார் ஜான் சார் எனக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு சொன்னார், என்னம்மா போயிட்டு இருக்கேன்? இல்லை சார், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து கரெக்டாக நான் வந்து அது ஒரு வாய்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கண்மூடி திறக்கும் போது பண்ணும்போது இல்லாமல் நான் வந்ததே அதுக்கு தான். முக்கியமாக வந்து ஜீவா சார் வந்து உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல சொன்னார். அந்த ஷூட்டிங் போது கேட்டுட்டு இது யார் தேவி வாய்ஸான்னு கேட்டார். ஆமாண்ணா, ட்ராக் ட்ராக் தான் சார் பாடி. இல்லை இல்லை, தேவி கிட்ட நான் சொன்னதா சொல்லுங்க, தயவு செய்து இந்த வாய்ஸ் வந்து மாற்ற வேணாம், இது நான் ஜீவா சொன்னதா தேவிக்கு சொல்லுங்க, இதை வந்து மாற்றக்கூடாது. அவர் வந்து ரிக்வஸ்டாவோ இல்லை நல்லா இருக்க வச்சுக்கோ அப்படிலாம் சொல்ல, ஒரு ஒரு கமாண்ட் மாதிரி தான் அமிச்சாரு, ஒரு அன்போட சொல்லலாம். அதை தேவி கிட்ட சொல்லுங்க, இதை வந்து வாய்ஸ் மாற்றக்கூடாது, தேவி வாய்ஸ் தான் இருக்கணும், இதை நான் சொன்னதா அவங்க அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. அப்போ தானு சார் வந்து சொன்னார். அது சொன்ன உடனே எனக்கு the liberty he took to tell that and the affection he had to tell that, I felt so good. Jeeva sir சொன்னதுனால மட்டும்தான் அந்த கண்மூடி திறக்கும் போது என் வாய்ஸ் நான் வச்சிருக்கேன். Only as a respect to Jeeva sir தான் நான் அதை வச்சிருந்தேன். அதுக்கு ஜீவா சாருக்கு இப்போவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா அதை நான் பாடணும்னு நான் நினைக்கவே இல்லை, வேறு யாரையாவது பாட வச்சிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் அவரை வந்து it was very it is very unfortunate that we lost him, but we always have him through his work. But எனக்கு அந்த மெமரி என்னென்னா, அவர் அது சொன்னது வந்து எனக்கு லைஃப் டைம் மெமரி. அண்ட் இது வரைக்கும் அந்த பாட்டு நான் பாடும்போது எனி டைம் இப்போ பாடும்போது கூட அவர் தான் ஞாபகம் வந்துச்சு. நாங்கள் மலேசியாவில் ஷோ பண்ணிட்டு இருக்கோம், இந்த பாட்டு ஆரம்பிக்கிறோம், எவ்ரிபடி வாஸ் வெயிட்டிங், ஓ அப்படின்னு அவ்வளோதான். அந்த whole crowd of some around twenty thousand people Malaysia open ஸ்டேடியமில் ஃபுல்லாக பாடுறாங்க. ஃபுல் பாட்டு நான் லிரிக்கே பாடல, அவங்களே பாடிட்டாங்க. அதுக்கப்புறம் போனதுலேருந்து எல்லாம் க்ரௌடு கத்துறாங்க, வாடி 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 சொன்னேன். நான் சொன்னேன், அதாம்மா லாஸ்ட் சாங், அது ஃபஸ்ட்டே பாட முடியாது. ஸோ ஃபோர் ஹவர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணோம். பாடிட்டு லாஸ்ட் வெயிட் பண்ணுறாங்க, யாருமே போக மாட்டாங்க. அப்போ வாடி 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 ஸ்டார்ட் பண்ணணும். ஐயோ ஐயோ ஐயோ, அந்த கலாட்டாவும் சரி, அந்த ஆனதும் சரி, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் நான் இவ்வளோ நேரம் பேசுனேன்னா, இது lot of happy memories through all these years. And so once again நான் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அண்ட் எப்போவுமே எங்களை சப்போர்ட் பண்ணுற மீடியா ஃப்ரெண்ட்ஸ், மீடியா நண்பர்கள் எல்லோருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you and love you all, love you all. Thank you, thank you so much.